Hi hello guys, welcome to my channel. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் தான் இருக்கோம். ஸோ தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹைக்வா mandhi ஹவுஸ். ஸோ இந்த ஹோட்டலுக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன் நைட் டின்னர் சாப்பிட்றதுக்காக. ஸோ உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் செட்டப் அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா தாபா ஸ்டைல் தான். உள்ளே வந்து பார்த்தாக்கா ஒவ்வொரு பார்ட் பார்ட் ரூமாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி டேபிள் தான் உள்ளே இருக்குது. ஒவ்வொரு ரூம்லேயும் மூணு மூணு டேபிள் இருக்குது. இதில் வந்து சேர் போட்டெல்லாம் உட்கார முடியாது. சரி, கீழே உட்காந்து தான் நம்ம சாப்பிட முடியும். சப்பரங்கால் போட்டு தான் உட்காந்து சாப்பிட முடியும். ஸோ ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் mandhi சாப்பிட்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் மட்டன் இல்லைன்ட்டாங்க. ஸோ chicken biriyani ஆர்டர் சொல்லிட்டேன். chicken biriyani பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லாகவே வந்திருக்கு. இந்த சில்வர் பாத்திரம், சில்வர் கப்பு. அது கூடவே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த சால்னா குழம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன கப்பில் மோர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் பீஸ் பீஸாக வெட்டி வெங்காய பீஸு, அப்புறமேட்டு எலுமிச்சை பழம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க கொடுத்த செட்டப்பு நம்ம வாங்கின சிக்கன் பிரியாணிக்கு டோட்டலாக கொடுத்தது. ஸோ அந்த கப்பு ஃபுல்லாகவே இருக்குது. அவ்வளோ சாப்பிட முடியுமான்னு தெரியல. ரைஸ் பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு போட முடியல, நானே தான் போட்டு சாப்பிட்ணும். ஸோ மொபைல் பிடிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாததுனால நம்ம சிங்கிள் ஹேண்டிலே நம்ம தள்ளி தள்ளி சாப்பிட வேண்டியதான். நிறைய இறச்சிட்டேன் வேறு, நிறையா சாப்பாடு தட்டில் போடுறன்ற பேரில் நிறைய இறச்சி விட்டேன். ஸோ ஒரு வழியாக தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சமாக நிரப்பி வச்சுருக்கேன். ஸோ ரைஸ் மட்டும்தான் போட்டேன். இதில் வந்து சால்னா எதுவுமே இல்லை, கறி இதெல்லாம் இது உள்ளதாக இருக்குது பீஸு. ஸோ உள்ள பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ chicken biriyani பொறுத்த வரைக்கும் ஒரே பீஸ் தான் கொடுப்பாங்க. அது இங்கன்றதில் எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. ஸோ பீஸ் எடுத்து வச்சாச்சு. அடுத்து உள்ள அந்த கிரேவி, அந்த மசாலா ஐட்டம்லாம் உள்ளாரே இருந்தது. அது ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கனாக்கா பிரியாணி சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில் வந்தாக்க பிரியாணி சாப்பிட்ற ஒரு ஃபீலே இல்லை, முடிச்சு விட்டான் போங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு பிரியாணி. சரி, எடுத்து ஒரு வாரம் சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு டேஸ்ட்டு கூட இல்லை, ஒரு பிரியாணின்ற டேஸ்ட்டும் இல்லை. ஒரு வேளை அந்த mandhi ஹவுஸ், அந்த தாபா அந்த மாதிரி இடத்துலலாம் சாப்பிட்டா இந்த மாதிரி தான் இருக்குமான்னு தெரியல. ஒரு டேஸ்ட்டே இல்லாமல் சப்புன்னு இருந்துச்சு. மற்றபடி பசி பசிக்கு சாப்பிட்லாம். ஸோ பசிக்கு சாப்பிட்லாம், வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ ஒரு பிளேட்டில் போட்டு சாப்பிடும்போது அந்த ஃபஸ்ட்டு ரைஸ் வந்து ஒரு டேஸ்ட் இல்லாமல் சல்லுன்னு இருந்துச்சு. சரி, கிரேவி இந்த மசாலாலாம் சேர்த்து சாப்பிடும்போது அதிகமாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராம்பு போடுறாங்க இங்கே. ஸோ இந்த பிரியாணியில் பார்த்தாக்கா அதிகமாக கிராம்பு தான் இருந்துச்சு. நம்ம எப்பவுமே கிராம்பெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சு தான் சாப்பிடுவோம். ஸோ ஒவ்வொரு பைட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிராம்பு அதிகமாக இருந்தது. அடுத்தது சிக்கன் பீஸ். சிக்கன் பீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பீஸாக கொடுத்தாங்க. லெக் பீஸ் எல்லாம் கிடையாது. ஒரு பக்கம் சிக்கனில் ஒரு இந்த மார்க்குன்ற சைடுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு பெரிய பீஸாக கொடுத்தாங்க. சிக்கன் வெந்திருந்தது. ஸோ அதுலேயும் பார்த்தா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குன மாதிரி இல்லை, அப்படியே சிக்கன் வெ வெந்திருந்தது, அவ்வளோதான். இந்த மசாலா இறங்கலாம் அப்படி இந்த மாதிரி இல்லை. அடுத்தது இந்த சால்னா ஊற்றி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சால்னா ஊற்றி சாப்பிட்டேன். ஸோ அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ பிரியாணி சாப்பிட்றதுக்குரிய அந்த சாட்டிஸ்ஃபைடு வந்து இந்த மசா அந்த சால்னா ஊற்றி சாப்பிடும் போது தான். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சு விட்டானுங்க நைட்டில், நைட் டின்னரு. ஸோ வேறு வழி இல்லாமல் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு. மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்கெல்லாம் வச்சிங்களேன். ஸோ அந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். பட்டு சாப்பாடு ரைஸ் எல்லாம் வந்து மற்றபடி இந்த வேவாத விஷயம்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. ரைஸ் வெந்திருந்தது, சிக்கன் வெந்திருந்தது, எல்லாமே நல்லா இருந்துச்சு. மற்றபடி இந்த டேஸ்ட் வைஸ் இல்லை, இந்த பிரியாணின்ற டேஸ்ட்டே எனக்கு அதில் தெரியவே இல்லை. சரி, வேறு வழி என்ன பண்ணுறது? சரி, தெலுங்கானா வந்தாச்சு. சுற்றி இங்கே கொஞ்சம் நான் கொஞ்சம் தூரம் ஒரு ஒன் கிலோமீட்டர் நடந்து தான் வந்து சாப்பிட்டேன். சப் நான் இப்போ ரூம் ஸ்டே பண்ணுற இடத்துல வந்து பக்கத்தில் எங்கேயுமே இல்லை. ஸோ நான் ஸ்டே பண்ணுற இடத்துல ஃபுட்டு இருந்துச்சு. பட் வந்து நான் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தான், ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்லாம் நைட் டைமில் அப்படின்ற மாதிரி தான் நான் ஒரு இடத்த தேடி வந்தேன். ஸோ அந்த பீஸ் பார்த்தீங்கன்னாக்கா பீஸ் நல்லா இருந்துச்சு. அந்த கறி பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பன்னு மாரி இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி தான் பன்னு வந்து இருக்கும், அந்த மாதிரி தான் ஒரு நார் நாராக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி பீஸ் தான். வேறு வழி இல்லை, சாப்பிட்டு தானே ஆகணும். இதுக்கு இதுக்கு பருத்தி மூட்டை குடோனில் இருந்திருக்கலான்ற மாதிரி பேசாமல் நம்ம தோசை பரோட்டாவை சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
ஸோ ரூமுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
சரி, ஓகே, வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு.
ஸோ அதிகமாக சாப்பிட முடியல நம்மளால். ஸோ அது ஃபுல்லாக இருந்ததுனால சாப்பிட முடியல.
இதுக்கூட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் தேர்ட்டி ருபீஸ்.
அதுவும் இல்லாமல் நம்ம நினச்ச டேஸ்ட் இல்லை, நம்ம நினச்ச டேஸ்ட் இல்லை.
இந்த பிரியாணியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் இங்கே தெலுங்கானாவில் இந்த ஹோட்டலில்.
அதனால் நம்ம கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கினோம். ஸோ அதில் மீதி இருக்குது, அதில் அந்த குண்டானில் இருக்குது.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றிலும் இந்த mandhi ஹவுஸ் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு இருக்குது.
ஸோ அதுவே போதும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கினேன்.
நான்
அதுக்கு மேலே சாப்பிட முடியல.
வரும்போது பார்த்தேன் வரும்போது பார்த்தேன்னா ரூம் ஸ்டே பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி பார்த்தேன்.
அதுக்கப்புறமேட்டு இந்த வெங்காயம் அந்த பீஸ் கொடுத்துருக்காங்க. வெங்காய பீஸு அந்த லெமன்லாம் புழிஞ்சு விட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம் சாப்பிட்றதுல.
ஆனால் நான் ரூம் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் இருந்துச்சு. சரி, டேஸ்ட் இல்லாததுனால ஃபஸ்ட்டு சால்னா ஊற்றி சாப்பிட்டாச்சு, மசாலா சாப்பிட்டாச்சு.
மற்றபடி ஸோ பசிக்கு சாப்பிட்ற மாரி தான் இருந்துச்சு.
அப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா சால்னா ஊற்றி சாப்பிட்டாச்சு.
ஸோ டைட்டு டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லை.
அடுத்தது இந்த எலுமிச்சை பழத்தெல்லாம் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பார்க்கலான்னா கூட, ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதுக்குரிய டேஸ்ட்டு மட்டும்தான்.
இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தெலுங்கானாவில். இந்த கடையில் பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் சேல் பண்ணுறாங்க.
பிரியாணிக்குரிய டேஸ்ட்டு சுத்தமாக இல்லை.
அவ்வளோதான் கைஸ், அப்படியே சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
வேறு என்ன பண்ணுறது? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இதை தான் சாப்பிட முடிஞ்சுது.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஃபைனலாக நம்ம சாப்பாடை க்ளோஸ் பண்ணுறதுக்கு அப்படியே மோர் கொடுத்துருந்தாங்க.
அந்த கப்பில் மீதி கொஞ்சம் இருக்குது. ஸோ அதிகமாக சாப்பிட முடியல. ஸோ யாருன்னா இந்த mandhi பிரியாணி இந்த mandhi ஹோட்டலில் சாப்பிட்ருக்கீங்களா சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அந்த கப்பில் ஒரு கல்ப்பு அடிச்சுட்டு, ஏன்னா பிரியாணி chicken biriyani சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லைன்னா கூட ஒரு வழியில் சாப்பிட்டாச்சு.
ஃபைனலாக நம்ம ஃபுட்டை முடிக்கிறதுக்கு, டின்னரை முடிக்கிறதுக்கு ஒரு கப்பு மோர் மோரோட க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் இந்த டின்னரை.
கொஞ்சம் காரமாக இருந்த மசாலாலாம் கொஞ்சம் காரமாக இருந்தது. அது சில்லுன்னு கொஞ்சம் மோர் சாப்பிடவே கொஞ்சம் இதமாக இருந்துச்சு.
ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மற்றபடி கொஞ்சம் நார்மலான டேஸ்ட் தான் கைஸ். ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்.
ஸோ கமெண்டில் உங்களோட உங்களுக்கு என்ன தோணுது சொல்லுங்களேன்.
பரவாயில்ல, பசிக்கு சாப்பிட்டோம் அவ்வளோதான். மற்றபடி
ஓகே, all is well, bye.
செட் ஆகலை. okay, subscribe பண்ணுங்கள்.